kalvisalaiயில் பயணித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கோட வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, N T S E எக்ஸாமுக்கான நம்ம தமிழக அரசு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு கையேட்டினை வெளியிட்டுள்ளது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா N T S E போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்கள் எப்படி தயாராக வேண்டும், அந்த தேர்வுகளை எப்படி எழுத வேண்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுகளை எப்படி மா அதாவது எந்தெந்த டைப்ல வந்து கொஷின்ஸை கேட்பாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது வரைக்கும் அட்டன் பண்ணியிருக்காத போட்டித் தேர்வுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கைட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கைட்னா ஒரு கையேடு, அதாவது வந்து அவங்களுக்கு ஒரு வழிகாட்டணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு கையேட்டினை நமது தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டு இருக்கு. அந்த கையேட்டை தான் இன்னும் கூட வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்ல வந்து கேட்டீங்கன்னா, நீங்கள் இனிமேட்டு அதாவது இதுக்கப்புறம் வர நாட்களில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ண போகிற நம்மளுடைய வெப்சைட் அண்ட் நம்மளுடைய சேனல்லேருந்து டவுன்லோட் பண்ண போகிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல இது மாதிரியான ஒரு சின்ன பிடிஎஃப் ஒரே ஒரு பேஜ் தான் இருக்கும். இதில் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட்ல இருக்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஷார்ட் அண்ட் ஷார்ட்டாக கொடுத்துருப்போம். ஷார்ட்டானா வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பிடிஎஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மெட்டீரியல்ஸுமே இருக்கும். எப்படி அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு வீடியோவில் மட்டும் தான் இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்க என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள நீல நிற எழுத்துக்களை தொட்டு அந்த தலைப்பிற்கு ஏற்ப பாட குறிப்புகளை, ஓகேங்களா, பாட குறிப்புகளை பெற்றுக்கொள்ளவும். ஓகேங்களா? என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் ஸ்டாண்டர்ட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா T N state board first to twelfth standard text book two thousand twenty twenty one new edition. ஓகேங்களா? இதான் வந்து சின்ன ஒரு எக்ஸாம்பிள். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் இதை டச் பண்ணீங்க அப்படின்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் இருக்குங்களா, இதை டச் பண்ணோம் அப்படின்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் புக் டவுன்லோட் பண்ணதுக்கான பேஜுக்குள்ளே நீங்கள் டேரெக்டாக ரீலோட் ஆகுங்க. நீங்கள் அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் புக்ஸை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரையிலான ஃபுல் டெக்ஸ்ட் ஃபுல் டெக்ஸ்ட் புக்ஸை வந்து நீங்கள் அங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுபோல் கைட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்துக்கான எல்லா பப்ளிகேஷனோட கைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டுக்கான கைட்ஸ், கீழே செவன்த்து, எயித்து, நைன்த்து, டென்த்து, அதுபோல் எல்லா ஸ்டாண்டர்டுக்கான கைட்ஸ். இது என்ன ஃபுல் கைட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுல் கைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிகேஷன் இல்லை, ஃபுல் கைடு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அதாவது ஜஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கைடு எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சாம்பிளாக தான் இருக்குது. அதனால ஃபுல் கைட்ஸை மட்டும் கேதர் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல போஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கைட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கும். ஓகேண்ணா, நீங்கள் இதை டச் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கைட் டவுன்லோட் பண்ணுறதுக்கான வெப்சைட் குள்ள போவீங்க. நீங்கள் அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுபோல் கொஸ்டின் பேப்பர்ஸ், இதுக்கு என்ன கொஸ்டின் பேப்பர்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா டென்த்துக்கான ஃபுல் போர்ஷன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் எக்ஸாம் நடந்ததுல டூ தௌசண்ட் டுவெண்ட்டில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் எக்ஸாம் நடந்திருக்கும். ஓகே, எனக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே நடந்திருக்கு. அந்த ரிவிஷன் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கலெக்ஷன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தமிழ் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா one fifty plus question papers இருக்கும். அதுபோல் மேக்ஸ் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா hundred and five plus question paper இருக்கு. அதுபோல் நீங்கள் இங்கிலீஷ் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா இங்கிலீஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோர் தென் வந்து பார்த்தீங்கன்னா one fifty plus question papers வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கும்.
இதெல்லாம் எந்தெந்த கொஸ்டின் பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுன்னா கவர்மெண்ட், அதாவது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கவர்மெண்டா ரிலீஸ் பண்ண ஒரு ரிவிஷன் கொஸ்டின் பேப்பர்ஸ். ஓகேங்களா? ரிவிஷன் கொஸ்டின் பேப்பர்ஸ் ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஃபுல் போர்ஷன் டென்த்து ஃபுல்லா முடிச்சுட்டு லாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் போர்ஷன் எக்ஸாம், அதாவது பப்ளிக் எக்ஸாமுக்கு ரெடி பண்ற டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். அது போல வந்து பார்த்தீங்கன்னா டென்த் பப்ளிக் எக்ஸாம், டென்த் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாம் நடக்கல, இது என்ன பப்ளிக் எக்ஸாம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சப்ளிமெண்டரி எக்ஸாம். ஓகேங்களா? டுவெல்த் டென்த்துக்கு நடந்த சப்ளிமெண்டரி எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்த் நடந்தது. அதற்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான கொஸ்டின் பேப்பர்ஸோடைய download link, original question paper தான் வந்து பார்த்தீங்கன்னா. அதுபோல் லெவன்த்து டுவெல்த்துக்கான ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீஸுக்கான டவுன்லோட் லிங்க். அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஜாயின் இன் அவர் டெலிகிராம் சேனல் அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் கொடுத்துருவோம். ஜஸ்ட் டச் பண்ணி அப்படின்னா டேரக்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் சேனல் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் கண்டிப்பாக எல்லாருமே வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. டெலிகிராம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பை விட சேஃப் அண்ட் செக்யூரான ஒரு சோஷியல் மீடியா. ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே டெலிகிராம் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ண கையோட அப்படியே நம்மளுடைய அதாவது கல்வி கடலுடைய அஃபிஷியல் டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணோம் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும். இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப்ல இந்த லிங்கை வச்சு டச் பண்ணீங்கன்னா டேரக்டா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதுபோல join in our WhatsApp group, subscribe our YouTube channel. நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கான லிங்க் அண்ட் வித் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்க்கான லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். என்ன வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இவ்வளவு நேரம் பேசுறீங்களே அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா வீடியோக்குள்ள போறது இந்த ஒரு வீடியோல தான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு டீப்பா சொல்ல போறது, அடுத்தடுத்த வீடியோலாம் சொல்ல முடியாது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கூட வீடியோலேயே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி வரல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா special guide for the student participating இந்த டேலண்ட் டெஸ்ட். டேலண்ட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா N T S C, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்எம் என்எம்எம்எஸ், அது போல வந்து பாத்தீங்கன்னா டிஆர்எஸ்டிஎஸ்சி, இது போல நிறைய எக்ஸாம்ஸ் இருக்கு. ஓகேனா, டேலண்ட் எக்ஸாம்ஸ்க்கு இது வந்து பாத்தீங்கன்னா என்டிஎஸ் எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் டுவெண்ட்டி செவன் கண்டக்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா திறனறிவு தேர்வுகளில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு சிறப்பு கையேடு. திறனறிவு தேர்வு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டுக்கான கையேடு. ஓகேனா, உங்களுக்கு அதற்கான சிறப்பு கையேடு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதை வெளியிட்டது யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தொடக்க கல்வி இயக்கம் சென்னை ஆறு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொடக்க கல்வி இயக்கத்துல இருந்து வெளியிட்டு இருக்காங்க. இது வந்து தேசிய வருவாய் மற்றும் திறனாய்வு, அதாவது என்எம்எஸ், அதாவது வந்து பாத்தீங்கன்னா national means cum merit scholarship merit scholarship exam அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த அதாவது இந்த எக்ஸாமை பத்தின ஒரு சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து படிச்சு பார்த்துக்கலாம். அதாவது இந்த கைடு, அதாவது ஸ்பெஷல் கைடு, டிஎன் கவர்மெண்டோட ஸ்பெஷல் கைடை டவுன்லோட் பண்ணதுக்கான லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கிடைச்சிரும். மறக்காம கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிட்டு முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஸ்பெஷல் கைடு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டிசம்பர் டுவெண்ட்டி செவனுக்குள்ள இந்த வீடியோ உங்களால முடிஞ்ச வரைக்கும் எல்லா டென்த் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்க. டென்த்துக்கு மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா இதை நடத்துற, அதாவது என்டிஎஸ்சி வந்து நடத்துறாங்க. டென்த் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான் மோஸ்ட்லி என்டிஎஸ் எக்ஸாம் வந்து நடத்துறாங்க. அதனால டென்த் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? டென்த் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசம்பர் டுவெண்ட்டி செவன், அதாவது வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் டுவெண்ட்டிக்குள்ள எல்லாருக்குமே ரீச் ஆகணும். அதனால எல்லா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா வாட்ஸ்அப் குரூப்லயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த வீடியோ உங்களுடைய அதாவது உங்களுடைய தம்பி இல்லை உங்களுடைய தங்கைகள் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பசங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸ் தான். அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ரீச் பண்ண வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஒரு ஷேர் மட்டும் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஷேர் பண்ணுங்க. நான் இந்த வீடியோல வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இதுல வந்து உங்களுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதுல வந்து இந்த கொஸ்டின் பேப்பருடைய பேட்டர்ன், இந்த கொஸ்டின் பேப்பர் எந்த பேசிக்ஸ்ல இருக்கும், உங்களுக்கு அறிவியல்லாம் சயின்ஸ்ல இருந்து முப்பத்தி ஐந்து மதிப்பெண் வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஸ்டின் பேப்பருடைய பேட்டர்ன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ல அதாவது இந்த ஒரு கொஸ்டின் பேப்பரை உங்களுக்கு எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டூ தௌசண்ட் நைன்டீன்ல நடந்த என்டிஎஸ்சி எக்ஸாமுடைய கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு வந்து அப்லோட் பண்றேன். என்டிஎஸ்சி அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்டிஎஸ்சியில் ரெண்டு எக்ஸாம் கனெக்ட் பண்ணுவாங்க, N T S E stage one stage two அப்படின்னு சொல்லிட்டு. நான் ரெண்டு எக்ஸாமுடைய அதாவது லிங்க் அதாவது ரெண்டு எக்ஸாமுடைய டூ தௌசண்ட் நைன்டீனோடைய கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்ல அப்டேட் பண்ணிட்டு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துறேன். இப்போ கொடுத்ததாலும் கொடுத்துருப்பேன், செக் பண்ணி பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க மறக்காம. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்டிஎஸ்சி எக்ஸாமுக்கு எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் கிளாரிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கிடைச்சிடும். அதுபோல வந்து இந்த என்டிஎஸ்சி எக்ஸாமுக்கு எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க படிச்சிருப்பீங்களா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுடைய ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுடைய புத்தகத்துல இருந்தா கொஸ்டின் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருக்காங்க. இல்ல கண்டென்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிஸ்ஸிங் நம்பர்ஸ் இந்த நம்பர் சீரிஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேசிக் தான் வந்து பாத்தீங்கன்னா மிஸ்ஸிங் நம்பர், மிஸ்ஸிங் லெட்டர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒப்புமை எண்கள், அதாவது அனலாகி நம்பர்ஸ், அதுக்கு போல வந்து பாத்தீங்கன்னா லெட்டர் வேர்டு, அது ஆன் ஒன் அவுட், இது போல ஈஸியானதாக கேட்பாங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா வென் டயக்ராம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக டிக்ரீஸ் அதாவது இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவாங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரியேட்டிவா இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா நீங்க படிக்கிறது ரொம்ப ரொம்ப கிரியேட்டிவா யோசிக்கணும், கிரியேட்டிவ் மைண்டை கொண்டு வரணும் அப்படின்னு அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக மட்டுமே தான் இந்த எக்ஸாம்ஸ்லாம் கண்டக்ட் பண்றாங்க. ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளவுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருக்க வீடியோஸ்லாம் நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல என்னென்ன வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் சைட் டாப்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சேனல் லோகோ இருக்கும். நீங்க இன்னும் நம்மளோட சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ரைட் ஹேண்ட் சைட் டாப்ல வந்து பாத்தீங்கன்னா டென்த்துக்கான எல்லா சப்ஜெக்டோட ஃபுல் கைட் பிளேலிஸ்ட் இருக்கும், செக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுபோல கீழே ரெண்டு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா டென்த் கைட்ஸ் தான் இருக்கும், மறக்காம கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க.